அனைவருக்கும் வணக்கம். இது Business Madras ஹோம்ஸ். இந்த பதிவில் பில்டிங் லேபர் காஸ்ட்டு, அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ ஆகுதுன்றதை பற்றி தான் இந்த பதிவை நம்ம பார்க்க இருக்கோம். வீடு கட்ட கூலி வந்து எவ்வளோ செலவாகும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிப்ரவரி மாதம் இப்போ இருக்கிற நிலவரப்படி லேபர் காஸ்ட்டு, ஒரு வீடு கட்டணும்னா லேபர் காஸ்ட்டு எவ்வளோ ஆகும் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்குன்றது தான் நம்ம பார்க்க இருக்கோம். லேபர் காஸ்ட்டாக வந்து விடுறது பெஸ்ட்டாக, இல்லைனா வந்து கூலி பேசி அதை விடுறது பெஸ்ட்டான்றதை பார்த்தோம்னா நீங்கள் லேபர் கான்ட்ராக்டாக விடுறது தான் வந்து நல்லது. கூலின்றது வந்து எக்ஸஸ் மணியை வந்து இதில் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த லேபர் காஸ்ட் வந்து ஒரு பில்டிங்க்கு வந்து பில்டிங் கட்டணும்னா அதுக்கு லேபர் காஸ்ட்டு எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோன்றதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இந்த சிவில் ஒர்க்கு, அதாவது சிவில் ஒர்க்குன்றது என்னன்றது நம்ம பார்த்தோம்னா பீம், காலம், ரூஃபிங், சென்ட்ரிங் இந்த இதுவெல்லாம் வந்து இதில் சேர்ந்துடும். இந்த சிவில் ஒர்க்கில் இந்த சிவில் ஒர்க்கில் வந்து எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங்கு, இல்லை லேபர் சார்ஜ்லாம் வந்து இதில் சேராது. அதே மாதிரி Staircase போட்டிருந்தால் அதுக்கு வந்து தனி சார்ஜ் பண்ணுவாங்க அதுக்கும். இப்போ லேபர் காஸ்ட்டுன்ட்டு பார்த்தோம்னா சிவில் ஒர்க்குக்கு அதுக்கு ஒரு தனி லேபர் காஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணுறதுக்கு இதுக்கு தனியாக ஒரு லேபர் காஸ்ட்டு, அதுக்கப்புறம் ப்ளம்பிங் பண்ணுறதுக்கு ப்ளம்பிங் ஒர்க்குக்கு அதுக்கு தனி ஒரு காஸ்ட் ஆகும். இது இல்லாமல் வந்து இப்போ Painting பண்ணுறதுக்கு Painting பண்ணுறதுக்கும் வந்து லேபர் கான்ட்ராக்டாக வந்து விடுறது பெஸ்ட்டு. அதே மாதிரி இப்போ டைல்ஸ் ஒட்டுறதுக்கு இந்த சிவில் ஒர்க்லேயே வந்து ச இன்க்ளூடிங் ஆகாது, இது வந்து தனி சார்ஜ் போடுவாங்க. இந்த ஸ்டேர்கேஸு இந்த டைல்ஸ் இல்லாமல் கிரைனைட் போட்டிங்கன்னா கிரைனைட்டுக்கு வந்து அதுக்கு ஒரு தனி லேபர் சார்ஜ் வந்து வாங்குவாங்க. மொத்தம் இந்த ஆறு ஒர்க்குக்கு வந்து எவ்வளோ எவ்வளவு லேபர் சார்ஜ் ஆகுதுன்றதை பற்றி இப்போ நாம் பார்க்கலாம். அதாவது சிவில் ஒர்க்கு, இந்த சிவில் ஒர்க்குக்கு வந்து லேபர் சார்ஜ்ன்றதை நாம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபார் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து நானூற்றி எண்பது ரூபாய் வரைக்கும் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு இல்லை ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு போட்டிங்கன்னா இதில் வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் உங்களுக்கு கம்மியாகும். இதே வந்து கம்மியாக நீங்கள் போட்டிங்கன்னா அதிகமான ஒரு சார்ஜ் வந்து உங்களுக்கு வரத்து வாய்ப்பு இருக்குது. அதே எலக்ட்ரிக்கல் பார்த்தீங்கன்னா எலக் எலக்ட்ரிக் ஒர்க் பண்ணுறதுக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாலேருந்து முப்பத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இது இதே வந்து பாயிண்ட் கணக்குலேயும் வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு இருக்குது. இது வந்து லே லேபர் ஒர்க்கும் இதில் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து லேபர் ஒர்க்கு கொடுக்காம, டெய்லி லேபர் ஒர்க் கொடுக்காம கான்ட்ராக்டில் விடுறது ரொம்ப சிறந்தது இதில். அதே மாதிரி இப்போது ப்ளம்பிங் பார்த்தீங்கன்னா ப்ளம்பிங்க்கு வந்து லேபர் காஸ்ட் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து முப்பது ரூபாலேருந்து முப்பத்தி மூணு ரூபாய் வரைக்கும் இதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து Painting பண்ணோம்னா Painting ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஐம்பது ரூபாலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க இதுக்கு. இதே வந்து நீங்கள் இப்போ லேபர் கான்ட்ராக்டு டெய்லி கூலிக்கு நீங்கள் விட்டீங்கன்னா இது வந்து ஒரு மூணு ஆள் நாலு ஆள் வேணும் இப்படின்னு சொல்லிட்டு அவங்க எக்ஸஸான மணி வந்து வாங்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை தவிர்த்து நீங்கள் வந்து இந்த லேபர் கான்ட்ராக்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபாலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் சார்ஜ் ஆகும். இது இது கூடுதலாக ஆகும், கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு நீங்கள் அதிகமான ஸ்கொயர் ஃபீட்டு எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு பண்ணிங்கன்னா இதன் கூலி வந்து உங்களுக்கு கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து இருபத்தோரு ரூபா வந்து இருபத்தோரு ரூபாயிலேருந்து இருபத்தி ஏழு ரூபாய் வரைக்கும் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க இதுக்கு. Staircase பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து தனியான சார்ஜு. அதே வந்து இதில் வந்து கிரைனைட் நீங்கள் வந்து பதிக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த கிரைனைட்டுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிப்ரவரி மாதம் இந்த ரேட்டு நம்ம போட்டிருக்கிறோம். இது வந்து கொஞ்சம் கூடவும் செய்யலாம், கம்மியும் செய்யலாம். போன மாதத்துடைய இந்த வ கொஞ்சம் இந்த மெட்டீரியல் காஸ்ட்டு எல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்க தொட்டு இதில் லேபர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் படலாம். இனி அடுத்த ஒரு பதிவில் வீடுக்கு சம்மந்தப்பட்ட அடுத்த ஒரு பதிவை வந்து நம்ம போடலாம். நம்முடைய சேனலில் ஹவுசிங் கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் வீடு சம்பந்தமான அனைத்து விவரங்களும் வந்து வீடியோ பதிவாக வந்து பதிவு செஞ்சுக்கிட்டு வரோம். உங்களுக்கு வீட்டு சம்பந்தமான மற்றும் வீடு வாங்குறதோ இல்லை விற்கிறதோ உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலில் நீங்கள் வந்து மற்றும் சென்னை சென்னை சுற்றி உள்ள பகுதியில் வீடு வாங்கணும் இல்லைன்னா வீடு விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எங்களை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய உங்களுடைய வீடையோ இல்லை இடத்தையோ விற்று கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அதனுடைய வீடியோ வந்து நீங்கள் எடுத்து நம்முடைய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா நம்முடைய சேனல் மூலிமா உங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஓகே நேயர்களே, இனி அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு வீட்டு சம்பந்தமான விவரங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.